இருபத்தி ஒரு வயசு பெண்ணை கற்பழிச்சு கொலை பண்ணிருக்காங்க Chennai Adyar பகுதியில. அந்த பெண்ணோட கணவர் இந்த பெண் கற்பழிக்கப்படும் பொழுது தடுக்க முயற்சி பண்ணிருக்காரு. அவங்க கணவரையும் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி ஒரு சாக்குல கட்டி அடையார் பகுதியில வீசியிருக்காங்க. அந்த பெண்ணையும் கற்பழித்த பிறகு வெட்டி கொலை செய்து அவங்களையும் ஒரு மூட்டையில வச்சு கட்டி மத்திய கைலாஸ் பகுதியில வீசியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட வயசு ரெண்டு வயசு குழந்தை, பிஞ்சு குழந்தை. அந்த பிஞ்சு குழந்தை தாய் கற்பழிக்கப்படும் போது அழுதுகிட்டு இருந்திருக்கு. அதை இந்த கும்பலுக்கு இடையூறாக இருந்த ஒரே காரணத்துக்காக செவுத்துல அடிச்சு தலையை பிளந்து கொண்டிருக்காங்க. இது போன்ற கோர சம்பவங்கள் தமிழகத்தோட தலைநகரான சென்னையில தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த இந்த இடம் எங்க இருக்குன்னா அடையாறுல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு பாலிடெக்னிக் வளாகத்துக்குள்ளதான் நடந்திருக்குங்க. ஒரு பாலிடெக்னிக் வளாகத்துக்குள்ள குடியிருந்த ஒரு மூணு பேருக்கு இது போன்ற கோர சம்பவங்கள் நடக்குதுன்னா எந்த அளவுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இதுக்கு பக்கத்துலதான் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில எது போன்ற கேவலமான சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுல முக்கிய குற்றவாளிகளை இந்த காவல்துறை கரெக்டான நேரத்துல கைது செய்து தண்டனை கொடுத்திருந்தாங்கன்னா இது போன்ற தொடர்ச்சியான சம்பவங்கள் நடக்குமா? அந்த அடையார் சுற்று வட்டார பகுதியில ஏகப்பட்ட ஐடி கம்பெனிகள் இருக்கு, ஏகப்பட்ட கல்லூரிகள் இருக்கு, ஏகப்பட்ட பள்ளிகள் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படிங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இது போன்ற சம்பவம் நீங்க கிராம பகுதியில் நடந்தா என்ன சொல்லலாம்? எங்களுக்கு பெட்ரோல் வசதி இல்ல, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்குது, எங்கனால உடனே விஷயம் தெரிஞ்சு ஒரு கிராமப்புற எல்லைக்கு இருபது கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்கு, எங்களோட போலீஸ் போர்ஸை வச்சு அதை மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலன்னு நீங்க நிறைய கதை சொல்லலாம். சென்னையோட முக்கிய பகுதிகள் இது போன்ற சம்பவம் நடக்குது. காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? நாங்க குற்றவாளிகளை கைது பண்ணிட்டோம், விசாரிக்கிறோம்ன்றாங்க. ஆனா நீங்க காவல்துறை அதிகாரிகள் ஏன் இது போன்ற குற்ற சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்து நிறுத்தப்பட மாட்டேங்கிறீங்க? ஏன் நீங்க ரோந்து பணிக்கு போல? ஒருத்த ஒரு மனுஷனை வெட்டி கொன்னு சடலமாக்கிறான், சடலமாக்கி அதை மூட்டையில கட்டுறானா அவனுக்கு இது முதல் சம்பவமா இருக்குமா? நீங்களே சொல்லுங்களேன். ஒருத்த ஆட்டை வெட்டுறது கூட அவ்வளவு சீக்கிரத்துல பழக முடியாது. அப்படி மட்டும் இருக்கும்போது ஒருத்த ஒரு மனுஷனை துண்டு துண்டா வெட்டி மூட்டையில கட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் அதுலயும் மூணு பேரோட சடலத்தை மூணு இடத்துல போடுறானா இவங்கெல்லாம் முதல் முறை குற்றம் செய்யக்கூடிய நபர்களா? இவங்களுக்கு எங்க இருந்து இது போன்ற தைரியம் வந்துச்சு? இவங்களுக்கு தைரியம் வருவதற்கு காவல்துறையோட கையால தகவல் தான் காரணமா? எங்களை பிடிக்க இருக்கக்கூடிய காவல்துறை இவங்களை ஏன் தடுத்து நிறுத்த மாட்டேங்குது?